ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன சாரின்னு பார்க்குறீங்களா? ஆடியில் வர சாரி எல்லாமே நம்ம ஆடியிலே வாங்கிட்டு வர போகிறோம். ஓடி போய் வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணுறாங்க. ஆடியில் இன்னும் நிறைய ஆடிட்டே வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒர்க் சாரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1300, 1000 அபவ் தான் இருக்கும் இந்த சாரி எல்லாமே. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் வர மாதிரி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ஆல்ரெடி பார்க்காத போய் பாருங்கள். ஒர்க் சாரியும் போட்டிருப்பேன். 500, 600 அந்த ரேஞ்சிலே உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்து பொம்மை கட்டுக்கு சாரி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாக்கு சாட்டின் க்ளோத், சாட்டின் மெட்டீரியல் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சொல்லாமல் அந்த மாதிரி அந்த சாரி தான். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு க்ரேயில் இருக்கும். அண்டு கிரேப்ஸ் கலரில் பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக மேலே எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் கொடுத்துருப்பாங்க பார்டருக்கு. ஆக்சுவலி இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 3176, 3176 ரூபா. நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 2117, 2117 ரேஞ்சு கிடைக்குது. இந்த ஆலிவ் க்ரீன் மாதிரி வரல, இதுதான் வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தா நம்ம பூனை சேரீ கட்டினா எப்படி இருக்கும் நம்மளுக்கு நார்மலாக சிம்பிளாக அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி கட்டிருக்கோம் தெரியணும். சாட்டின் மெட்டீரியல்னாக்கு நம்ம ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடணும். ஸ்லீவ்லெஸ் மாதிரியோ நெட்டு மாதிரியோ இந்த பின்னாடி கயிறு வச்சு கட்டி போடுறாங்களே அந்த மாதிரி அந்த லவாப்பழ கலரில் இந்த கிரேப்ஸ் கலர் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஒயின் கலர், அந்த மாதிரி கலரில் போட்டால் நல்லா தூக்கலாக இருக்குது. இதுக்கு வந்து க்ரீன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சாரியும் பொம்மை கட்டி இருந்துச்சு, அதே இது இன்னும் வச்சுருக்காங்க. ஒரு இல்லை 3 கலர்ஸ் 5 கலர்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம அதை எப்பயும் சொல்லதான் மதுரை ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப அதர் ஷாப்போட நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed வந்து ஹோல்சேல் ரேட்லலாம் கம்மியாக கிடைக்குது. அதான் எப்பயும் சொல்கிறது, தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் இங்கே வந்து எல்லாம் வாங்குறதுக்கு இது ஒரு ரீசன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி இந்த ரேட்டு தான் போட்டிருப்பாங்க. எல்லாமே 1000 அபோவ் தான் இருக்கும். 1000 கம்மியாக இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட், இதெல்லாம் பூனை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கூலிங்காக இருக்கும். லைட் வெயிட்டு இப்போ பார்க்குறது வந்து லைட் வெயிட்லேயே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் சாரி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தா இப்போ எப்படி white colour, pink, blue colour, Tide colour மாதிரி இருக்குது பார்த்தா உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் ஒர்க் கணக்காக கொடுத்துருப்பாங்க. சைட்ல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. பார்டர் மேலே எங்கேயும் ஸ்டோன் மாதிரி கொடுத்துருப்பீங்க. டச்சு பார்த்தா சாரியை ஜில்லுன்னு ஒரே கூலிங்காக இருக்கும். தொட்டு பார்த்தா என்னப்பா ஐஸ் மாதிரி இருந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கட்டும் பார்த்து ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி இதில் ரொம்ப கூலிங்காக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அப்படியே ஃப்ளோட்டிங் விட்டு தான் நீங்கள் கட்டிட்டு போகலாம். ஏன்னா ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, உடம்போட ஒட்டிக்கிறோம்.
ரேட்டு பாருங்களேன், இதுக்கு எவ்வளோ ரேட்டு போட்டிருக்கோம் சொல்லிட்டு. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 2132 கொடுக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலி ரேட்டு 3198. இதுக்கு நீங்கள் பார்த்தா கான்ட்ராஸ்ட் கலராக ப்ளவுஸ் போட்டுக்கலாம். தீப்டி கலரோ பிங்க் கலரோ போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக. இதெல்லாம் நீங்கள் ஈவினிங் டைம் கட்டிட்டு போகலாம். நீங்கள் ஒரு மூவி பார்க்குறப்பையோ ஏதாச்சும் ஒரு நார்மல் ஃபங்க்ஷனோட கட்டிட்டு போகலாம். அதனால ஒரு சைனிங்காக இருக்கும், இல்லாத மாதிரி தெரியும். ஏன்னா சாட்டின் மெட்டீரியல் மிக்ஸாக நம்ம இருக்கும். ஏன்னா லைட் வெயிட் சாரீஸ் வந்து அதனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த செக்ஷன் போனாலே இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் பிளிக்குங்க. என் கேமரா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கணும். ஏன்னா லைட்டிங் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க மேலே, அதனால தான், வேறு எதுவும் இல்லை. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னாக்கு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு போய் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. பார்க்குறவங்கள சொல்லுவாங்க என்ன பூனை சாரி சொல்லிட்டு. அந்த மாதிரி தாங்க இப்போ போகிற டிசைன் வருது. பூனை சாரி மெத்தடில் தான் வருது. ஆனால் மெட்டீரியல் வேறு, டிசைன் அந்த மாதிரி வரும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி வரும். அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீடில் ஒர்க்கு சாரிலாம் வரும், நிறைய வரும். 2000 3000 ரேஞ்சுக்கு வரும் இந்த மாதிரியெல்லாம். இது ஃபுல்லாக நீடில் தான் உங்களுக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். கோல்டன் கலரில் வரும், ஸ்டோன் கலரில் வரும். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன் இருக்குது. ஆல்ரெடி காட்டிருக்கோம் நம்ம. இதில் வந்து வேறு வேறு மாடல் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது எல்லோ கலர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர்லாம் நம்ம சொன்ன கோயில் கட்டிட்டு போகலாம். நைட்டு ஃப்ரைடே டியூஸ்டேயோ இல்லாட்டி உங்கள் வெட்டிங் டே அன்றைக்கும் நீங்கள் நைட் டைம் போவீங்க பார்த்தீங்களா, ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு அப்போ கட்டிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பார்டர் இடைக்கிடைக்கு அங்கங்கே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரியில் இது இன்க்ளூடு. அண்ட் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2792. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க 1861 கிடைக்குது. இது ஆடியில் மட்டும் இல்லைங்க, இந்த ஆஃபர் எப்பயுமே போனீங்கன்னா உங்களுக்கு இதே ஆஃபர் தான் இருக்கும். இது வந்து ப்ளவுஸு கைக்கு ஒயிட் கலர் ஸ்டோனு அதெல்லாம் அது கழுத்துக்கு பின்னாடி காட்டினாங்க, அது கழுத்துக்கு வரும். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ்லாம் கூட இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா 2792 ரூபா போட்டிருக்காங்க. நம்மளுக்கு 1860 ரூபாய் கிடைக்குது. ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்குது. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், ஒரு சாட்டர்டே சண்டே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் பார்த்து வாங்க. இல்லை எங்களுக்கு குட்டீஸ் இல்லைன்னா ரெண்டு பேர் மட்டும் இருக்கீங்கன்னா நீங்கள் எப்போனாலும் போய் பார்த்துட்டு வரலாம். ஆனால் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க நிறைய கலெக்ஷன் இருக்குது. அந்த பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ஒர்க் சாரிலாம் கட்டணும், இந்த மாதிரி கலெக்ஷன் என்கிட்ட இருக்குது, நான் பண்ணி பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்களா க்ரீன் கலரில் இருக்கும் பாருங்களேன், பூ பூவாக போட்டுட்டு. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த குமிழ் குமிழாக வைப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்டோன் ஒர்க் வைப்பாங்களா, அது மாதிரி ஸ்டோன் இல்லாமல் குமிழ் குமிழாக வச்சுருந்தாங்க. சித்தாருன்னு சொல்லுவாங்க நார்த்தில் இருக்கும்போது, அந்த இது குமிழ் குமிழாக பாருங்கள அது. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் உதிராது இந்த இது. ஆனால் இதை பார்த்தா நினைப்பாங்க என்னடா சாட்டன் ஸோ இது என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்க, பார்த்தாக்கு கூலிங்காக இருக்குன்றாங்க, சாரி ஃபேன்சின்னு சொல்கிறாங்க, கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி சொல்கிறாங்க, பூனை சாரி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இப்போ இந்த சாரி வந்துருச்சு. இந்த பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் எப்படின்னு ட்ரான்ஸ்ஃபர் தெரியுது, ஆலிவ் க்ரீன் வரும். இது பார்ட்ரு, பார்த்தீங்களா, இது பார்டர். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1700 கொடுப்பாங்க. 2550 ரேட் ஆக்சுவலி. நம்மளுக்கு 1700 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அழகாக இருக்கும் இது. ஆனால் கட்டிட்டு போனால் யாரும் நம்ப மாட்டாங்கப்பா, பூனை சாரின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி கட்டி வந்தோம்ல, அந்த பூனை சாரித்தையும் கட்டிக்க வச்சு அந்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிசைன் இருக்குது. நம்ம போனால் கூட பூனை சாரி வாங்குறீங்களா தான் கேட்பாங்க. அதே ஒரு பெரிய இது. நீங்கள் இந்த இப்போ நீங்கள் போய் பாருங்களேன், அங்கே நான் சாரி வாங்க போகிறப்ப காட்டன் சாரி கட்டி போவேன். பூனை சாரி மாதிரி ஒரு பூ டிசைன் பிடிச்ச அக்கா பூனை சாரி வாங்க வாங்கக்கா சொல்லுவாங்க. காட்டன் சாரியாக தெரிஞ்சுன்னா காட்டன் சாரி. இது பார்த்தீங்கன்னு வச்சு இப்போ எடுக்கிறாங்களே இந்த சாரி பார்த்தீங்கன்னு வச்சுக்க வேறு லெவலுங்க. பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருந்துச்சு. என்ன நான் சொன்னேன், என்னடா ஜோக்கர் மாதிரி இருக்கு, எங்கே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொன்னேன். இது பார்த்தீங்கன்னா சாட்டின் சாரி தான், சாட்டின் ரெட் கலர் சாரி. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2805. ஆனால் உங்களுக்கு 1070 கிடைக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன், நல்லா ஒத்து கவனிங்களே. மேலேயும் கீழேயும் ஆப்போசிட்டில் ஒரு டிசைன் பார்த்தீங்களா? கீழேருந்து வேறு மேலே ஊற மாதிரி இருக்கும், மேலேருந்து வேறு கீழே வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த ரூட்டு வந்து அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறது. இது வந்து கைக்கு, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு வரும். இந்தா ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் கட்டினீங்கனாக்கு அப்படியே கட்டினாதாங்க இதெல்லாம் அழகு உங்களுக்கு. 1070 ரூபாய்க்கு தான் கிடைக்குது. பரவாயில்ல, ரேட் பரவாயில்ல. என்ன கேட்டால் ஃப்ளோட்டின் விட்டு நீங்கள் கட்டிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் பொண்ணுக்கு வச்சு பார்த்தோம், இல்லை சூப்பராக இருக்குடா, எதிர்பார்த்தற்காட்டிலும் அழகாக இருக்குன்னு சொன்னேன். அவ்வளோ அழகான சாரி இது பார்க்குறப்ப. இது சாட்டின் மெட்டீரியல் சொன்னாங்க. அந்த ரெண்டு கலர் இருந்துச்சு, இந்த ரெண்டு டிசைன் தான் இருந்துச்சு. நம்ம எப்பயுமே போய் அங்கே ஷூட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது பார்த்தோன்னு எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஆச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து உட்காந்து, ஏ என்னடா இப்படி வித்தியாசமாக இருக்குன்ற. ரெண்டு பக்கம் பாருங்கள், ஸ்டோனில் பார்ட்ரு அண்டு ப்ளவுஸும் பார்த்தீங்க டிசைன் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு 1070 ரூபானா பரவாயில்ல. இந்த மாதிரி ஒர்க் சாரி பார்ட்டி வேர் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. இல்லாட்டி எரிச்ச மாதிரி சொல்லுவோம், தக்காளி பழ சிவப்புண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ரெட்டு கலந்து அந்த சிவப்பு கலர் இது அழகாக இருக்குங்க. நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டு கட்டிட்டு போகலாம், ஸ்லிம்மாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பர்னாலும் சூப்பர், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எதிர்பார்க்கற காட்டிலும் அதான் சொன்ன ஒரு சில கட்டினா தான்ப்பா தெரியுன்றவாங்களா, அந்த மாதிரி தான். ஒருத்தரை பார்த்தா பார்க்க பார்க்க தான் பிடிக்குன்றவாங்க, அது மாதிரி தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது ஒரு லவாப்பழ கலர் மாதிரி இருக்கும் பாருங்க, வாடாமல்லி லவாப்பழ கலர் மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டோன் வச்சதான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 6689 ரூபா. ஆனால் நம்மளுக்கு 4459 கிடைக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் தான் வரும் உங்களுக்கு. கொடி கொடியாக கொடி கொடியாக கொடி கொடியாக ஃபுல்லாக வரும். இது நைட்டில் பார்ட்டி வேர் போடுறது. இந்த கீழே மட்டும் வரும், இடுப்பில் சொருக வைக்க டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வராது, கீழே மட்டும் ஸ்டோனோட டிசைன் வரும். இதெல்லாம் நைட்டு பார்ட்டி வேறு நம்ம கட்டிட்டு போகலாம். இது டிசைன் பாருங்கள், ப்ளவுஸ்க்கு ஒரு டிசைன், கைக்கு இது ரெண்டு பக்கம் கைக்கு வரும். இது சொன்ன 4450, 4459. இதெல்லாம் கலராக இருக்க, ஆமாம் கலராக இருக்கவங்க கட்ட வேண்டியது தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பியூட்டி டிப்ஸ் போட்டிருக்கேன், குக்கிங் போட்டிருக்கேன், விளாக் போட்டிருக்கேன். இந்த கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.